Hi viewers and dear subscribers, welcome back to our channel Vsmileforever. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு தொக்கு ரெடி பண்ண போகிறோம். இந்த தொக்கு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது இதை வந்து நீங்கள் ஒன் வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து அதை தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயத்தில் இருக்க தண்ணியெல்லாம் ட்ரை ஆகட்டும்னு ஒரு ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து கடாயில் வர மிளகா, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி பெருங்காயத்தூளோ கட்டியோ ஆட் பண்ணி நல்லா அதை வறுத்துருங்க. உங்களுக்கு தேவையான அளவு வர மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வர மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஏழு மிளகா வர மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வர மிளகா ஆட் பண்ணி அதையும் பவுடர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா எண்ணெயை விட்டு நல்லா வணக்கி அதையும் வந்து மிக்சியில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்ததாக அதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டு இந்த வ வணக்கி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், ஃபஸ்ட்டு அதை வந்து ஆட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டு வந்து நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். இந்த மிக்சிக்குள்ளே வேணால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், நிறைய தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிட்டு இதில் வந்து நம்ம புளி பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து நான் தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் நல்லா கரைச்சி இது கூடவே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து கொஞ்சம் கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா சுண்ட விடணும். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்டு மூடி போட்டு நல்லா சுண்ட விட்டுட்டு அதில் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா உப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு திருப்பவும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விட்டுட்டுங்க. அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுத்தமாக ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை, அந்த மிளகா, கடுகு, வெந்தயம் இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது அந்த பவுடரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மிதமான தீயில் வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்படியே கொஞ்ச நேரம் வதக்கும்போது அதோட கலர்லாம் நல்லா மாறி எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிடும். அதில் வந்து நம்ம கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வேக விட்டோன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தொக்கு சாதத்துக்குமே நல்லா தான் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.